ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு தை மாத ராசி பலன்கள் முதலில் இந்த தை மாதத்துக்குரிய கிரக நிலைகளை நம்ம பார்க்கலாம் அதன்படி பார்க்கும்போது இந்த தை மாதத்தின் முதல் நாளே மனோ காரகனான சந்திரன் விருச்சிக மனதில் இருக்காந்திருக்கு இந்த தை மாதம் முழுவதும் சூரிய பகவான் மகரத்தில் அமர்ந்திருக்கார் சனி பகவான் மீனத்திலும் குரு பகவான் மிதனத்தில் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கு சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று மகரத்திலிருந்து கும்பமனைக்கு பயிற்சியாகிறது அதே போல் செவ்வாய் பகவானானது இந்த தை மாதம் இருபதாம் தேதி அதாவது பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி மகரத்திலிருந்து எங்க கும்பத்துக்கு இடம்பெயர்கிறது ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம மனையில அமர்ந்திருக்காங்க சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த தை மாதம் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த தை மாதம் உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேசராசி அன்பர்களே தை மாதம் எப்படி இருக்க போகுது என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது முதலில் உங்கள் ராசிநாதனை பார்க்கணும் ராசிநாதனான செவ்வாய் பகவான் எந்த இடத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார் அப்படின்னு பார்க்கணும் எங்க இருக்கார் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் அப்ப நீங்க போய் தொழில் ஸ்தானத்தில் உட்காந்து அப்போ உங்க என்ன ஓட்டங்கள் அத்தனையும் தொழிலை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்ப பத்தாம் இடத்தில் செவ்வாய் அங்கு இருக்கிறது ஒரு அற்புதமான அமைப்பு அதாவது உச்ச பலத்தோட வலிமையா இருக்காருன்னு அர்த்தம் அப்ப ராசிநாதன் வலிமை பெறுகின்ற ஒரு மாதம் அது பத்தாம் இடத்துல இருக்கும்போது திக்பலம் அடையுது அப்ப இன்னும் கூடுதல் வலிமை பெறுகிறதுன்னு அர்த்தம் அங்க தன்னுடைய சொந்த நட்சத்திரம் வேற இருக்கு அப்போ இன்னும் சிறப்படைய போகுதுன்னு அர்த்தம் அப்ப என்ன அர்த்தம் நினைச்சது நடக்கும் சுறுசுறுப்போட செயல்படக்கூடிய அமைப்பு ஒரு வேகம் விவேகம் ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு கெத்தோட செயல்படக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏன்னா பத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்குது அது கூடுதல் சிறப்பை தரும் அப்போ பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய நான்காம் பார்வையாக தன் வீட்டான தன்னுடைய ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள இந்த மாதம் தொட்டது தொடங்கும் நினைச்ச காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை ஏதாவது ஹெல்த்ல ஏதாவது ஒரு பிரச்சனை அல்லது ஏதாவது ஒரு தொந்தரவு இருந்திருந்தாலும் கூட இப்ப சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மேசத்துக்கு இருக்க போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல பதிவிடலாம் அப்ப உங்க ராசிநாதனோட யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் இணைஞ்சிருக்கார் இந்த மாதம் முழுவதும் சூரியன் அங்க இருக்க போறார் அப்ப சூரியனுங்கிறது யாரு அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி குழந்தைகள் ஸ்தான அதிபதியான சூரியனோடு உங்க ராசி அதிபதி இணைகிறது அப்போது உங்கள் எண்ணங்கள் செயல்கள் சிந்தனைகள் குழந்தை பற்றிய சிந்தனைகள் பூர்வீகத்தை பற்றிய சிந்தனைகள் அதாவது தொழிலில் அல்லது வேலையில் உத்தியோகத்தில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஸோ இதெல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்போ ஒரு நல்ல வழி காண்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் ஒரு சேஞ்சஸ் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம் இந்த மேசராசி அன்பர்கள் அப்போ சூரியனும் செவ்வாயும் அங்க இருக்கிறது பத்தில் உட்கார்ந்து அப்போ அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த சூரியன் செவ்வாய் உஷ்ணம் கொடுக்கக்கூடிய அதிகாரம் ஆளுமை தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்போ செவ்வாயும் அஞ்சு ஒன்று ஐந்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று பத்தாம் இடத்துல அப்போ தொழிலில் ஒரு ஆளுமை தன்மை இருக்கும் அப்போ ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்றேன் அப்போ ஒரு மாற்றம் செஞ்சுக்கலாமா ஒரு வேலை மாற்றம் செஞ்சுக்கலாமா தாராளமாக செஞ்சுக்கலாம் இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு அதாவது டக்குன்னு கோபம் அதாவது கோபமும் வரும் ஏன்னா வலிமை பெறும்போது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போது கோபம் வரும் அந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது தை மாதம் இருபதாம் தேதி அதாவது மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்று பதினோராம் இடத்துக்கு வர்றார் அப்போ பதினோராம் இடத்துக்கு வந்து அங்கே ராகுவோட இணைகிறது ஒரு சர்ப்ப கிரகத்தோடு இணையுது அப்போ கோபத்தையும் கொடுக்கும் அப்போ மிகப்பெரிய ஒரு எதிரி அப்படின்னா தான் அப்போ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்கிறது மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டால் போதும் மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயம் எப்படி சார் இருக்கும் நல்லா படிப்பாங்களா எப்படி இருக்கும் படிப்பு அப்படின்னால குரு பார்க்கணும் குரு நல்லா இருக்கார் புதனும் நல்லா இருக்கு அஞ்சாம் அதிபதி போய் பத்தில் இருக்குது அப்போது நிறைய மேசராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அரசாங்கத்துக்குள்ள ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதணுங்கிற அந்த ஆர்வம் வந்து அதிகமாக பலப்படும் ஏன்னா அஞ்சுக்குரியவன் பத்தில் போனாலே கவர்மெண்ட் வேலை கிடைக்கப் போகிற அந்த தன்மையை குறிக்கிறது கோச்சாரத்தில் அப்போ அந்த கிரகங்கள் ஐந்துக்குரியவன் பத்தாம் இடத்துல உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள் ஐந்துக்குரியவன் பத்தில் அல்லது அஞ்சு பத்தோட கனெக்டிவிட்டி ஏதாவது இருக்குதுன்னா அரசாங்கத்துக்கு செல்வதற்கான விதி கொடுப்பினை உங்கள் ஜாதகத்துக்கு வந்து விட்டதுன்னு அர்த்தம் இப்போ விதியில் இருக்குது இப்போ கோச்சாரம் கரெக்டாக காமிக்குது அப்போ என்ன அர்த்தம் அரசாங்க எண்ணங்கள் அரசாங்க வேலை அதுக்குள்ளே போகணும் அதை ட்ரை பண்ணணும் எழுதணும் படிக்கணும் இந்த ஆர்வங்கள் அத்தனையும் உங்களுக்கு அப்படியே காமிக்கும் அதை கெட்டியே பிடிச்சு கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுப காரியங்கள் நடக்குமா குரு நேர ஏலமடத்தை பார்க்குறாரு சுக்கரனோடு உங்கள் ராசிதிபதி இணைகிறது அப்போது உங்கள் முயற்சியால் திருமணம் நடக்கும் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய அமைப்புக்களை கொடுக்கிறது அப்போ திருமணம் சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கோ உங்கள் சகோதரர்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களோ அதை கலந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்ப நல்ல தன்மையில் இருக்கிறது அப்போ உங்க ராசிநாதனோட சேர்ந்து இருக்கு உங்க முயற்சியால் அது நடக்கும் கூட்ட தொழில் செய்யணுங்கிற எண்ணங்களை நிறைய பேர்த்துக்கு உருவாக்கும் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் அமைச்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் அதிகமாக தூண்டுவிக்கும் கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் கொடுக்கும் அப்போ கூட்டு தொழிலுக்கு என்ட்ரி ஆவதற்கும் அதை அதை சார்ந்த சிந்தனைகளை செயல்படுத்துவதற்கும் இந்த காலகட்டம் நல்ல காலகட்டமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் இன்னொரு நல்ல விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் பாக்யாதிபதி பாக்யஸ்தானத்தை பார்க்குது அப்போது ஒரு நல்ல பாக்யம் உங்களுக்கு கிடைக்க பெறுகிறதுன்னு அப்படி எடுத்துக்கலாம் எங்கே தூரதேச பிரயாணங்கள் டிராவலை கொடுக்கும் மூன்றாம் இடம் என்பது சிறு தூர பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் என்பது தூர தேச பிரயாணங்களை குறிக்கக்கூடிய இடம் ஸோ அந்த ரெண்டு கனெக்ட் ஆகிறதுனால சிறு தூர பிரயாணங்கள் செல்வதற்குண்டான அமைப்புக்களை கொடுக்கும் ஒரு ட்ராவல் அப்படிங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக இருக்கும் அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த ரிசர்ச்சில் ஒரு காரிய தடை கொடுத்துட்டே இருக்கும் அதெல்லாம் விலக போதும் ரிசர்ச்சு கண்டுபிடிப்பு இதில் ஏதாவது ஒரு குறை கொடுத்து கொண்டிருந்த இந்த மேசராசி என்பர்களுக்கு இப்போ அது விலக போகுது அதில் எடுத்து செயல்படுவதற்கான ஒரு அந்த ஸ்ட்ரென்த்தனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும் சூரியன் பாருங்க இந்த மாதம் முழுவதும் பத்தாம் தான் உட்கார்ந்துருக்க போறார் தை மாதம் முழுவதும் பத்தில் சூரியன் பத்தில் இருக்கும்போது திக்பலம் அடையுது வலிமை பெறுகிறது அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன் தலைமை பண்பு திறமை நேர்மையை சொல்வது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பது அரசாங்க ரீதியில் நன்மை பயக்கக்கூடிய தன்மைகள் அரசு காரியங்களை எடுத்து ஜெயிப்பது அரசின் மூலமாக ஒப்பந்தங்களை பெறுவது அதிகாரத்து செல்வது தந்தையிடமிருந்து நட்பலன்களை பெறுவது தந்தையால் ஆதாயம் அடைவது அரசியல்வாதிகளுக்கு பொறுப்புகள் கிடைப்பது ஆதாயம் கிடைப்பது அரசியலை என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுப்பது சோ இப்படி ஏன்னா சூரியன் வலிமை பெறுது தான் அரசுக்கு காரக கிரகம் சூரியன்தான் ஒரு அரசியல்வாதி ஆகும்னா சூரியன் வலிமை பெறணும் சோ அந்த அமைப்பு இந்த மாதம் மேசத்துக்கு சிறப்பாக இருக்கிறது சோ அதில் ஒரு நற்கலனை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது மேசத்துக்கு நிச்சயமாக உண்டு சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த தனத்தை கொடுக்கக்கூடியவன் பொருளாதாரம் எப்படி சார் இருக்கும் நல்லா இருக்கும் பொருளாதாரத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்தப் போவதில்லை ஆனா இந்த தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கர பகவான் கும்பத்துக்கு போறார் பதினோராம் இடத்துக்கு போகிறார் லாபஸ்தானத்துக்கு போகிறார் அது சனியின் வீட்டுக்கு போகிறார் இப்போ சுக்கரன் சனி காம்பினேஷன் வந்தாலும் தனத்தை கொடுக்கும் குருவின் பார்வை இருக்குது அப்போ பொருளாதாரத்துக்கு தடை இல்லை ஆனால் ஒரு ராகு இருக்குது சர்ப்ப கிரகம் இருக்குது சுக்கரனோட ராகு இணைவும் போது அங்கே ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்பு எதில் ராகுங்கிறது ஒரு பாம்பு கிரகம் சுக்கரனுங்கிறது ஒரு கலத்திர கிரகம் அப்போ கலத்திரத்தில் ஒரு தொந்தரவு வருவதற்கான அமைப்பு அப்போ கணவன் மனைவிக்குள்ள சண்டை இல்லாமல் பார்ப்பது அல்லது பெண்களால் அதாவது கணவன அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயம் பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும் என்பதை குறிக்காமிக்கிறது ஏன்னா சுக்குரனோட ராகு இணைகிறது எப்போ இந்த தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு அப்போ அப்போ வந்து நீங்க கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் சோ மற்றபடி இந்த மாதம் தை மாதம் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம்தான் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தை மாதம் பதினொன்றாம் தேதி அதாவது ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுடைய பிறந்த நாள் வருது பர்த்டே சூரிய பகவானுடைய பர்த்டே ஸோ அன்றைய நாள் சூரிய பகவானை சென்று வழிபடுவது மேசத்துக்கு சிறப்பு பூர்வ புண்ணியங்கள் பலப்படும் ஸோ இது யாரெல்லாம் வழிபடுவது சிறப்புனா யாருக்கெல்லாம் பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்கிறதோ பூர்வீகத்தில் பிரச்சனை இருக்குது சொத்து பிரச்சனை இருக்குது அப்பானால் பிரச்சனை இருக்குது அப்பாவுக்கு ஹெல்த்து சரியில்லை குழந்தைகளால் பிரச்சனை அதிகாரம் கிடைக்கல எனக்கு ஒரு அதிகாரம் வேணும் ஒரு பதவி வேணும் சோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பர்கள் அன்றைய நாளில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற வஸ்திரத்தை அணிவித்து சிகப்பு மலர்களால் அர்ச்சனை செய்து ஒன்பது நெய் தீபங்களை ஏற்றி வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த பிதி தோஷம் சூரியனால் வரக்கூடிய அந்த தன்மைகளிலிருந்து நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இன்னும் ஒரு துல்லிய பலன் வேணும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை விதி கொடுப்பினை இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் ஆரம்பிக்கலாம் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்குது எப்போதான் சார் திருமணம் நடக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் எனக்கு எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அதாவது அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு அருகாமையில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்